போடு போட்டு ஆசாது இன்னும் ஊருக்குள்ள பசி விட மாட்டேன்றாங்க பள்ளி முடி போயிட்டானா தெரியாது கையும் போயிட்டானா தெரியாது சரி தம்பி நம்ம ஊர்ல இருந்து சின்ன மூலம் எத்தனை கிலோமீட்டர் இருபத்தி ரெண்டு அப்ப சின்ன மூலம் நம்ம ஊருக்கு சொல்லுப்பா அது அந்த ஊருக்கு தான் கேட்கணும் நாட்டில் எவனுக்குமே விவரம் பத்திரா உம் உம் ஆஹா

யா தெரியுமாயா நான் கட்டிக்க போற புசையா விடியாக்கு என்னை கட்டிக்க போற புரிஷன் ஆமாயா